அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறம் உங்களோட பேசுறேன் சார், மிக்க மகிழ்ச்சி.
Thank you.
தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு.
வணக்கம்.
இந்திய அளவுல நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. Tamilnadu க்குள்ள வந்தோம் அப்படின்னா கடந்த 2 தினங்களாக AIADMK பாஜக அப்படிங்கிற மோதல் திரும்பவும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் 2 கட்சிகளினுடைய பெர்ஃபார்மன்ஸை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இந்த வார்த்தை போர்களுக்கு பின்னாடி போவோம். இந்த தேர்தலில் அவங்க எப்படி செயல்பட்டு இருக்காங்கன்னு நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லை, அதிமுகவை முதல்ல நம்ம எடுத்துட்டோம்னா, தேர்தலுக்கு முன்பு அவர்கள் எடுத்த அந்த யுக்தியும் சரி, தேர்தலுக்கு பின்பு அவர்கள் பெற்ற வாக்குகளும் சரி, பார்த்தீங்கன்னா வந்து தேர்தலுக்கு பின்பு அவர்கள் எடுத்த யுக்தியும் சரி, ரெண்டுமே சரியில்லை என்பது என்னுடைய கருத்து.
ம்.
தேர்தலுக்கு முன்பு வந்து அவர்களுக்கு வந்து 2019 அல்லது 2021 எல்லாம் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ இந்த எலெக்ஷன்ஸ்லேயும் அவங்க பாஜகவோட கூட்டணி அமைச்சு தேமுதிக பாமக ஒரு ஒட்டுமொத்த ஒரு பெரிய மெகா கூட்டணியை கட்டமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அது பாஜக மேலிடமும் அதான் விரும்பினாங்க.
ம்.
அதுக்கு நடுவில் வந்து annamalai குறுக்க பூந்து காரியத்தை கெடுத்துட்டார் ஆக்சுவலாக. அவர் வந்து Tamilnadu டில் பாஜக ரொம்ப செல்வாக்கோட இருக்கு, நம்ம தனியாக போட்டி போட்டாலே 1-2 இடங்களை வின் பண்ணலாம் அப்படின்லாம் தவறாக வந்து கைட் பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் அதிமுக வந்து ரொம்ப தலைவர்களை இழிவுபடுத்துகிற மாதிரியும் கட்சியை இழிவுபடுத்துகிற மாதிரியும் பேச ஆரம்பிச்சிட்டார். அதனால விரிசல் ரொம்ப அதிகமாக போனதை நம்ம பார்த்தோம். அதனால கூட்டணியை விட்டு விலக வேண்டிய கட்டாயத்துக்கு பழனிசாமி தள்ளப்பட்டார். ஓகே, அவர் விலகினார். ஆனால் பாஜக மேலும் அப்பவும் பழனிசாமி வேலுமணி கூட தொடர்ந்து பேசின்னு தான் இருந்தாங்க. மேலிடம் நினைச்சிருந்தா அந்த கூட்டணியை கட்டமைச்சிருக்கலாம், annamalai யை ஓரம் கட்டிட்டு. ஆனால் annamalai யை டிஸ்டர்ப் பண்றதுக்கு மேலிடம் விரும்பல.
ம்.
தேர்தலுக்கு முன்னாடி டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு பேசாம விட்டாங்க. அவர் சொல்றது, அவர் வந்து கட்சி வளர்ந்துருக்கு, நம்ம Modi இத்தனை தடவை 9 தடவை Modi வந்திருக்காரு, Modi ரோட் ஷோலாம் செம்ம கூட்டம் வந்திருக்கு, Modi யோட கூட்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதரவு இருந்தது. அப்புறம் நம்ம வந்து காசி தமிழ்ச்சங்கம் நடத்திருக்கோம், நம்ம வந்து செங்கோலை கொண்டு அங்கே வச்சிருக்கோம், அந்த மாதிரிலாம் நமக்கு நிறைய கிரவுண்ட் லெவலில் நமக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு, திமுக எதிர்த்து கடுமையாக நம்ம தான் Politics பண்றோம்னு மக்கள் நினைக்கிறாங்க, அதனால இந்த வாய்ப்பை நம்ம விடக்கூடாது, தனியாகவே நமக்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்கு பார்க்கணும்னு அவர் அந்த மாதிரி சொல்லி அவர் கன்வின்ஸ் பண்ணிட்டார் ஹைகமாண்ட். ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, எல்லாமே மீடியா லெவலில் இருந்தது தவிர கீழ் லெவலில் பாஜகவுக்கு என்ன அளவுக்கு ஆதரவு இருந்ததுன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
அது இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரிஞ்சிருக்கு வச்சுக்கோங்க.
ம்.
அதிமுகவுக்கு வரும்பொழுது எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்க கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாங்க. சரி, நீங்க தனியாக தான் வந்தீங்க, தனியாக வந்த பிறகாவது நீங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து கையாளுக்கணும்.
ம்.
என்னன்னா ஆன்டி Modi ஆன்டி BJP ஸ்டாண்டை ஸ்ட்ராங்காக கையில் எடுத்துருக்கணும். எடுத்திருந்தீங்கன்னா திமுகவுக்கு போகிற ஓட்டை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிருக்கலாம்.
ம்.
அல்லது சில தொகுதிகளில் நீங்கள் நெருக்கடிச்சு ரெண்டாவது, இப்போ மூணாவது வந்திருக்கிறதுலாம் ரெண்டாவது வந்திருக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு.
ஆ.
ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ஆன்டி Modi ஸ்டாண்ட் எடுக்காம ஏதோ வழக்கமாக அசம்பிளி எலெக்ஷனில் பேசுகிற மாதிரி திமுக கவர்மெண்ட் எடுத்து நீங்கள் பேசியிருந்தீங்க, அதில் தோத்துட்டீங்க. ஆக்சுவலாக தோத்துட்ட பிறகு இப்போ என்ன சொல்றீங்க, 19 எலெக்ஷன்ல வந்து நாங்கள் 19% தான் வாங்கினோம், இப்போ 20% வாங்கியிருக்கோம் அப்படின்னு ஏமாத்துறீங்க தொண்டர்களை. அது ஏமாற்று வித்தை. ஏன்னா 19 எலெக்ஷன்ல நீங்க போட்டி போட்டோம்னா 22 இடங்கள்ல தான் போட்டி போட்டீங்க. ஆனா நீங்க 24 எலெக்ஷன்ல நீங்க 35 இடங்கள்ல போட்டி போட்டீங்க. அப்போ 35 இடங்கள்ல போட்டி போடும்போது நேச்சுரலி உங்க ஓட்டு அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
ஆனால் அதே சமயம் 19க்கும் 24க்கும் நடுவில் வாக்காளர்கள் எண்ணிக்கையும் ஏறி இருக்கு. இப்போ ஏறின வாக்காளர்களுக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்க உங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கா? இல்ல. நீங்க 19ல இருந்து 20 தான் வந்திருக்கீங்க, தொகுதிகளும் அதிகமா போட்டி போட்டிருக்கீங்க, ஏறின வாக்காளர்களுக்கு ஏற்றபடி உங்க வாக்கு சதவீதமும் உயரல.
ம்.
அப்ப யாரை ஏமாத்துறீங்க?
ம்.
எதுக்காக ஏமாத்துறீங்க? அப்ப தொண்டர்களை ஏமாத்துறீங்களா? ஏன் ஏமாத்துறீங்க?
ம்.
உண்மையிலேயே உங்களுக்கு உங்க செல்வாக்கு சரிஞ்சிருக்குன்றதான் உண்மை. ஏறின வாக்காளர்கள் கணக்கில் பார்க்கும்போது, வாக்காளர் எண்ணிக்கை ஏறின கணக்கில் பார்க்கும்போது நீங்க வாங்கியிருக்கிற போட்டியிட்ட இடங்கள் அதிகமா இருக்கிற பட்சத்துல நீங்க வாங்கியிருக்கிற ஓட்டு சதவீதம் ரொம்ப ரொம்ப குறைவு. அதை வந்து 19ஓட கம்பேர் பண்ணி 1% உயர்ந்துட்டோம் நீங்க சொல்றதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. உங்களுக்கு சவுத்துல வந்து நீங்க ரொம்ப மோசமா ஓட்டு வாங்கியிருக்கீங்க, மத்தியிலையும் பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்கல, கொங்கு மண்டலத்திலையும் உங்க ஓட்டுகள் பிரிஞ்சு போச்சு. நீங்க கோயம்புத்தூர்லயே மூணாவது தான்.
அதான் சார் கேள்வி. இப்ப கொங்கு மண்டலத்திலயுமே 2வது இடத்த விட்டுருக்காங்க. மதுரை விட்டுருக்காங்க. சவுத்துலயும் நெறைய அடி வாங்கியிருக்கு. அப்ப இந்த சரிவுக்கு என்ன காரணம்? OPS, டிடிவி இவங்கலாம் வந்து பாஜக கூட நின்னது, அதெல்லாம் காரணமா? அப்படி பார்க்கலாமா?
இல்ல, அப்படி கண்டிப்பா பார்க்கலாம். OPS, டிடிவி எல்லாம் வந்து அந்த சைடு நின்னது ஒரு காரணம். அந்த முக்குலத்தோர் வந்து என்ன இந்த கட்சியை அதிமுக இந்த கட்சியை முக்குலத்தோர் வந்து பார்க்குற பார்வை வந்து கொஞ்சம் வேற மாதிரி பார்வை சார். ஏன்னா உங்களை முதல்வர் ஆக்கிட்டு ஜெயிலுக்கு போன சசிகலாவை ஓரங்கட்டினீங்க, உங்க கூட 4.5 வருஷ காலம் ஒத்துழைச்ச OPS ஓரங்கட்டினீங்க.
ம்.
அது நடுவில் இடையில சசிகலா ஜெயிலில் போன பிறகு 6 மாசம் இருந்த தினகரனை வந்து ஓரங்கட்டினீங்க, அதுல ஒரு பிளவு உண்டாக்குனீங்க. இந்த மாதிரி நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே முக்குலத்தோரா இருக்காங்க, எல்லாமே முக்குலத்தோர். ஸோ முக்குலத்தோர் மனசுல என்ன எண்ணம் இருக்குன்னா, அந்த கட்சியில வந்து இப்போ நம்மளுடைய செல்வாக்கு போய் நம்ம தலைவர்களே ஓரங்கட்டுறாங்கன்ற எண்ணம் வந்து அங்க இருக்கிற முக்குலத்தோர்களுக்கு வந்திருக்கு, இளைஞர்களுக்கு வந்திருக்கு.
ம்.
அதுதான் இந்த தேர்தலில் பிரதிபலிச்சிருக்கு. ஆக்சுவலா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கட்சி வந்து கொங்கு கட்சியா மாறிடுது, கவுண்டர்கள் கட்சியா மாறிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. மத்தியிலையும் வந்து சி.வி. சண்முகம் போன்றவர்களுக்கு அந்த எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வேலுமணி, தங்கமணி இவங்க ஆதிக்கமே அதிகமா இருக்கிறதுனால, சின்னமும் வந்து பழனிசாமி கையில் இருக்கிறதுனால ஒண்ணு இவங்களால எதிர்க்க முடியல.
ம்.
KP முனுசாமினாலேயோ, CV சண்முகத்தினாலேயோ, அல்லது உதயகுமார்னாலேயோ, செல்லூர் ராஜுனாலேயோ ஒட்டுமொத்தமா ஒன்று சேர்ந்து எதிர்க்க முடியாததுனால பழனிசாமி ஆட்கள் வச்சதே ஒரு சட்டமாக போனதை நம்ம பார்க்கிறோம். அந்த கட்சியை பொறுத்த மட்டும் அது பொதுக்குழு உறுப்பினர்களும் ஆதரவா இருக்காங்க, எம்எல்ஏக்களும் ஆதரவா இருக்கான்றதுனால ஒன்றும் கேட்க முடியாத லெவல்ல பழனிசாமி ஆட்கள் வந்து இப்ப தேர்தலில் வேட்பாளர்கள்லாம் போட்டது கூட பழனிசாமி இஷ்டத்துக்கு தான் போட்டிருக்காரு. ஒருத்தரும் கூட தெரிஞ்ச அறிமுகமான வேட்பாளர்லாம் போடவே இல்லை.
ம்.
அப்புறம் வந்து அந்த வேட்பாளர்கள் போட்டது வந்து கீழே இருக்க ஆட்களை யாருமே கன்சல்ட் பண்ணாத போட்டிருக்காரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்கே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அதனால வந்து என்ன பிரச்சனைன்னா வந்து இந்த கட்சியை வந்து ரொம்ப குறுக்கி ஒரு கொங்கு மண்டல கட்சி ஆக்கினது மட்டும் இல்லாம அந்த கொங்கு மண்டலத்திலே வாக்குகள் இல்லாத பண்ணிட்டார். அது என்னன்னா
அதான் சார் கேள்வி. அப்ப கொங்கு மண்டலத்திலயாவது அவங்க வந்து ஜெயிச்சிருக்கணும் இல்லையா? அது குறிப்பிடத்தக்க இடமாவது.
வந்திருக்கணும். அங்க வந்து BJP க்கு ஆதரவான ஒரு வாக்கு வங்கி அங்க இருக்கு. அதாவது 98 கோயம்புத்தூர் கலவரத்துக்கு பிறகு பாஜக திட்டமிட்டு அங்க வாக்கு வங்கியை உருவாக்கியிருக்காங்க.
ம்.
கோயம்புத்தூர், திருப்பூர் போன்ற பகுதிகளெல்லாம் ஒரு திட்டமிட்டு, நீலகிரி போன்ற இடங்கள்ல கூட ஒரு திட்டமிட்ட ஒரு வாக்கு வங்கியை அவங்க உருவாக்கியிருக்காங்க. அந்த வாக்கு வங்கிகள் வந்து அவங்களுக்கு வந்து இந்த வாட்டி உதவி இருக்கு. 2 பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா, பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அந்த வாக்கு வங்கி அவங்களுக்கு உதவி இருக்க கூடும்.
ம்.
2019 மாதிரி இப்ப நிலைமை கிடையாது. திமுகவுக்கு எதிரான ஒரு ஆன்டி இன்குவன்சி இருக்கு.
ம்.
அதை நீங்க அதுல நீங்க வேற அதுல ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ஓட்டுகள் கிடைச்சிருக்கும். ஆக்சுவலா ஒரு சில இடங்கள்ல நீங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அப்ப நீங்க அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்றதான் இப்ப வேலுமணிக்கெல்லாம் கோபமா இருக்கு.
ம்.
வேலுமணி சொல்ற மாதிரி 35 தொகுதியெல்லாம் வெற்றி பெற முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு 6-7 தொகுதிகளில் இந்த கூட்டணி ஒரு கனமான கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்போ 2 பேரும் பாருங்களேன், நீங்க இந்த சீனரியோ, நான் சொல்ற சீனரியோ நினைச்சு பாருங்களேன். அதிமுக பாஜக ஒன்றா இருந்தாங்க, தேமுதிக பாமக ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி எல்லாம் அதுல இருக்காங்க வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டணி எப்படியும் குறைஞ்சது ஒரு 10 இடங்கள்ல வெற்றி பெறுதுன்னே வச்சுக்கலாம். இன்னைக்கு Modi பக்கத்துல பழனிசாமி தான் உட்காந்துருப்பாருங்க.
ம்.
அந்த வாய்ப்பை பழனிசாமி மிஸ் பண்ணிட்டாரு. பழனிசாமி இன்னைக்கு அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாரு.
ம்.
அவருக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்மந்தம் ஆயிடுச்சு. இப்போ அங்க வந்து தேசிய ஜனநாயக முன்னணியில இருந்திருப்பாரு. இன்னைக்கு மத்திய அரசுல வந்து பங்கு பெற வாய்ப்பு கூட அதிமுக கிடைச்சிருக்கலாம் ஒருவேளை.
அப்ப இந்த கூட்டணி அமையாததுக்கு annamalai மட்டும் தான் காரணமா சார்?
Miss all the chance.
அப்படி
Annamalai மட்டும்தான் காரணம். அது அது பாஜகல வந்து தமிழிசை சொல்ற மாதிரி, தமிழிசை வெளிப்படையா சொல்லலை, அவங்க தெரிஞ்சவங்க கிட்ட சொல்ற மாதிரி annamalai மட்டும்தான் காரணம். இன்னைக்கு பாஜக நிறைய நிர்வாகிகள் வெளிப்படையாவே சொல்ல ஆரம்பிப்பாங்க இனிமே பாஜக இவர் தான் காரணம், annamalai தான் காரணம்.
ட்விட்டர்ல ஆல்ரெடி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க சார். கல்யாணராமன் அவர்லாம் வந்து போட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா, annamalai. ஆனா அண்ணாமலையோட பேச்சை ஏன் மேலிடம் நம்பினாங்க? அமித்ஷாக்கு அது பிடிக்கல.
ம்.
ஆக்சுவலா அமித்ஷா சென்னை Tamilnadu க்கு வந்தபோது மதுரையில மட்டும் ராமசீனிவாசனுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டார் அவர். ஆக்சுவலா அவர் annamalai இப்ப கோயம்புத்தூர் பக்கம் எட்டியே பார்க்கல.
ம்.
அவங்க எவ்வளோ கேட்டாங்க, இல்ல நீங்க பண்ணது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு அமித்ஷா போயிட்டார்.
ம். ம்.
அமித்ஷா பிராக்டிக்கலா திங்க் பண்ற பாலிட்டிஷியன். இந்த கூட்டணி இந்த வாட்டி தேவைன்னு அவர் நினைச்சார். இவர் என்ன பண்ணிட்டார், Modi யை கன்வின்ஸ் பண்ணிட்டார். நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கூட்டம் வந்து நமக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு, நம்ம நிச்சயமா ஒரு கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல, கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல நம்ம கண்டிப்பா நம்ம சுயமாவே 3-4 இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஆனா அந்த அந்த எதிர்பார்ப்பு ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
அவங்களும் தொண்டர்களை ஏமாத்துறாரு. அண்ணாமலையும் 11% வாக்கு வாங்கிட்டோன்றாரு. ஏன்பா நீங்க 2019 5 தொகுதியில போட்டி போட்டீங்க, 5.2% வாங்கிட்டீங்க. இன்னைக்கு நீங்க 23 தொகுதியில போட்டி போட்டிருக்கீங்களே, அதுவும் 8 தொகுதிகள் வந்து முக்கியஸ்தர்கள் போட்டி போட்டிருக்காங்க. அவங்க பண வசதி உள்ளவங்க, பேசி சண்முகம் ஆகட்டும், OPS ஆகட்டும், இந்த மாதிரி பாரிவேந்தர் ஆகட்டும், அவங்களாம் நல்லா செலவு பண்ணக்கூடியவங்க.
ம். பாரிவேந்தர்.
அவங்க சொந்த இதுல கூட ஓட்டு வாங்கியிருப்பாங்க. ஆனா உங்க தாமரை சின்னத்துல போட்டி போட்டாங்க. அதெல்லாம் சேர்த்துட்டு நீங்க 11% ஓட்டு வாங்கிட்டீங்கன்னா அந்த 11% ஓட்டு வந்து உங்க ஓட்டே கிடையாது, அது உங்களுக்கான நிரந்தர ஓட்டே கிடையாது. ஏன்னா அதுல ஒரு 4-5% வேணா, போன வாட்டி அவங்க 5% வாங்கினாங்க, அதுல ஒரு 3-4% வேணா அதிமுகலேருந்து போன ஓட்டா இருக்கலாம். அதிமுகலேருந்து போன ஓட்டு, இந்த சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டு இருக்கு இல்லையா, ஜெயலலிதா இருந்தபோது அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டு இருந்தது, அந்த உயர் ஜாதி ஓட்டு.
ம். ம்.
அந்த உயர் ஜாதி ஓட்டு வேணா பாஜக கொஞ்சம் ஷிஃப்ட் ஆயிருக்கலாம். அது தவிர DMK எதிர்ப்பு போன்ற விஷயங்கள், Modi ஆதரவு போன்ற விஷயங்கள்னால ஒரு 2-3% வந்திருக்கலாம். அதுதான் இந்த 11% தவிர இது வந்து 2016 நாங்க கூட்டணி ஆட்சி அமைப்போம், பாஜகவுக்கு தனியாகவே செல்வாக்கு வந்துடுச்சு, அதெல்லாம் அந்த Tamilnadu ல இந்த தேசிய கட்சிகளை மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க.
ம்.
அது எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். அடுத்த 10 வருஷத்துக்கு உறுதியா நான் சொல்றேன், Tamilnadu ல தேசிய கட்சிகளை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ள அதிமுக பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்க ஒற்றுமையா இருக்கணும், கன்சாலிடேட் பண்ணணும். OPS, டிடிவி, சசிகலா எல்லோரையும் ஒன்றாக சேர்த்துக்கொண்டு தற்காலிகமா கட்சிக்கு வந்து ஒரு கூட்டுத் தலைமை ஏற்படுத்தி 26 தேர்தலை சந்திச்சு அதுல வந்து நீங்க திமுகவோட மோதினீங்கன்னா உங்களை நோக்கி மற்றவங்க எல்லாம் கூட்டணி அமைக்க வருவாங்க, தேமுதிக, பாமக போன்றவர்கள்லாம் வருவாங்க.
ம்.
அப்ப நீங்க வலுவா வந்து அதிமுக எமர்ஜாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பழனிசாமி தன்னோட ஈகோனால தங்கள் கட்டுப்பாட்டுல கட்சி இருக்கணும் இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறதுல அதிமுக பிரமுகர்கள் நினைக்கிறதுனால ஒட்டுமொத்தமா அதிமுகவே காலி பண்ற அளவுக்கு அவரோட ஈகோ இருக்கிறத நம்ம பாக்குறோம். நம்ம அதெல்லாம் அந்த ஈகோவெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு பொதுக்குழு இமிடியட்டா கூட்டி அனைவரையும் அரவணைத்துக் கொண்டு ஒரு கூட்டுத்தலைமை ஏற்படுத்தி அடுத்த 2 வருஷத்துக்கு உழைச்சாருன்னா கண்டிப்பாக திமுக அதிமுக தான் ஃபைட் இருக்கும். அப்கோர்ஸ் சீமான் இருப்பாரு, விஜய் கூட வந்தாலும் வரலாம்.
ம்.
ஏன்னா ஃபைட் வந்து திமுக அதிமுக தான் இருக்கும். அதை செய்ய தவறுவாரே ஆனால் பழனிசாமி கட்சி காலப்போக்கில் கரைந்து போவது நிச்சயம்.
ம். இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, கோயம்புத்தூர்லயும் ஜெயிக்கல, நல்ல வேட்பாளர்கள் போடல அப்படிங்கிறதும் நம்ம கவனிக்கிறோம். அப்போ EPSக்கு அது தெரியலையா? ஆக்சுவலா இது வேணும்னே வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சா போதும், வெற்றி பெற தேவையில்லை அப்படின்னு மட்டும் நினைச்சிட்டு இதை அட்டன் பண்ணிட்டாருன்னு பார்க்கலாமா?
கொஞ்சம் கூட ஒரு தொலைநோக்கு பார்வையே இல்லாத ஒரு தலைவரா இருக்கார் சார் EPS. அதாவது அவ என்ன ஆங்கிள் ஒர்க் பண்றாருன்னு தெரியல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசியல்ல வந்து ஜெயலலிதா வந்து சில போது அதிரடியான சில முடிவுகள் எடுப்பாங்க, சில போது அவங்களுக்கு சாதகமா வந்திருக்கு, பாதகமா வந்திருக்கு. இப்போ 96ல படு மோசமா தோத்த போது 98ல பாஜக, பாமக, மதிமுகன்னு ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு 10 இடத்த பார்லிமெண்ட்ல வெற்றி பெற்று ஒரு ரிவைவல் பண்ணாங்க பாருங்க. அந்த மாதிரி முடிவெல்லாம் நீங்க அது மாதிரி திடீர்னு ஒரு 2001ல அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல எல்லாரையும் சேர்த்துட்டு ஒரு கூட்டணியை உருவாக்கினாங்க பாருங்க.
ம்.
திமுக ஜாதி கட்சியா கூட்டணியை போட்டாங்க, அதிமுக பொலிட்டிக்கல் பார்ட்டியா போட்டு வின் பண்ணாங்க ஆக்சுவலா.
ம்.
இப்போ அப்படிலாம் இருக்கும்பொழுது இந்த பழனிசாமிக்கு வந்து அனுபவம் போறாது ஆக்சுவலா. அவர் மந்திரியா இருந்திருக்கலாம், முதல்வராக கூட இருந்திருக்கலாம். அவருக்கு வந்து மக்கள் தெரியும், அவருக்கு ஓட்டு போட்டு முதல்வர் அவர் தேர்ந்தெடுக்கல. ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்ட ஓட்டுல தான் அவர் முதல்வராக இருந்தார். அட்லீஸ்ட் ஒரு முதல்வராக இருந்தவர் ஒரு இத்தனை வருஷ காலம் Politics ல இருக்காரு. நம்ம அரசியல்ல பொறுத்த மட்டும் அடுத்து வர பிரிட்ஜை எப்படி கிராஸ் பண்றது, அதுல எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா நம்ம மேனேஜ் பண்ண முடியும் தான் நம்ம பார்க்கணும். 26ன்றது அடுத்த கட்டம். நீங்க இந்த தேர்தலில் பாமக பாஜகவோட இருக்கலாம், பாமகவோட இருக்கலாம், தேமுதிகவோட இருக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அடுத்து வர தேர்தலில் நீங்க அவங்க கூட தான் இருக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. இதெல்லாம் இது ஒன்றும் அக்ரிமெண்ட்லாம் கிடையாது. நீங்க அடுத்த தேர்தலில் அப்ப இருக்கிற சூழல்ல என்ன மாதிரி நிலைமை இருக்கோ அதுக்கேற்றபடி நீங்க மாத்திக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு நீங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு ஒரு வெற்றி கூட்டணியா இருந்தா வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்க இழந்துட்டீங்களே நீங்க ஆக்சுவலா.
ம்.
அதாவது அது மாதிரி இருந்திருந்தாங்கன்னா அது பாஜக ஹைகமாண்ட் அது ஆர்வமா இருந்தாங்க. இந்த annamalai கெடுத்தது உண்மை. வேலுமணி சொல்ற மாதிரி annamalai கெடுத்தாரு. annamalai தமிழிசையெல்லாம் கவர்னர் போஸ்ட்டை விட்டு வந்து எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாத நடுரோட்ல உட்காந்துருக்காங்க பாவம். அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் குமுறி எழுறாங்க. ஆக்சுவலா அவங்கெல்லாம் ரொம்ப நெருங்கியவங்கட்டெல்லாம் குமுறி எழுறாங்க, என்ன இந்த மாதிரி கெடுத்துட்டான் அந்த ஆளு கட்சி அப்படின்ட்டு annamalai யை பத்தி சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி நம்மளுக்கு மேலிடமும் ஒரு தப்பு.
ம்.
பிரதமர் வந்து இவர் சொல்றதை கேட்டுக்கூடாது. இன்னைக்கும் வந்து பிரதமர் என்ன பேசியிருக்காரு அந்த தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டத்துல, Tamilnadu ல நம்ம வாக்கு சதவீதம் ஏறி இருக்கின்றாரு. என்ன ஏறிச்சு, எப்படி ஏறிச்சு?
அடுத்த 10. Yes sir, yes sir. அதான் சொல்லி.
நீங்க போட்டி போட்ட தொகுதிகள் என்ன? ஆக்சுவலா 5 தொகுதிகளில் போட்டி போட்டு வாங்கின வாக்கு சதவீதத்துக்கும் 23 தொகுதிகளில் போட்டி போட்டு வாங்கின சதவீதத்துக்கு எப்படி சார் கம்பேர் பண்ண முடியும்?
ம். ம். ம்.
கம்பேர் பண்ணவே முடியாது. அதை கம்பேர் பண்ணி நீங்க ஆறுதல் அடையிறதுக்கான சான்ஸே கிடையாது ஆக்சுவலா. ரெண்டாவது, இன்னும் ஸ்ட்ரிக்டா பேச போனா அந்த 11% ஓட்டுல பாமக ஓட்டு இருக்குல்ல, ஜான் பாண்டியன் ஓட்டு இருக்குல்ல, அதெல்லாம் எந்த கணக்குல சேர்த்துக்கிறது?
ம்.
நான் எல்லா கூட்டணிக்கும் அதை அப்ளை பண்றேன். அது மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக வாங்கின ஓட்டு இன்னும் குறையும் இல்லை சார்.
ம். Yes sir.
அந்த கூட்டணிக்குள்ளதான் அந்த ஓட்டுலாம் இருக்கு. நீங்க உங்க ஓட்டு மட்டும் 11% சொல்ல முடியுமா?
Yes, yes.
சொல்ல முடியாது ஆக்சுவலா.
ம்.
அதனால இவங்களே ஏமாத்திக்கிறாங்க. பாஜக ஹை கமாண்ட் இதுதான் சரியான தருணம், விழித்துக் கொள்ள வேண்டும். annamalai யோட தவறான கைடன்ஸ்ல எல்லாம் இன்னும் போயிருந்தாங்கன்னா 26ல இன்னும் கட்சி பாஜகவே ஒண்ணும் இல்லாத போயிடும் கட்சியில. இன்ஃபேக்ட் இன்னைக்கே கிரவுண்ட் லெவல்ல பாஜக கிடையாது சார்.
ம்.
Tamilnadu மண்ணுக்கு அந்த கட்சியை வந்து தன்னை தயார்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். Tamilnadu மண்ணுக்கு ஏற்ற கட்சியாக அது இல்லை.
ம்.
இன்னும் கேட்டால் Tamilnadu மண்ணுக்கு எந்த தேசிய கட்சிகளும் ஒத்து வராது. எந்த தேசிய கட்சிகளும் Tamilnadu டில் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பது என்னுடைய கருத்து.
ம்.
அது அடுத்த 10 வருஷத்துக்கு ஒன்று சொல்ல முடியும், அதுக்கு எதிர்காலத்துக்கு மேல சொல்ல முடியாது.
ம்.
அடுத்த 10 வருஷத்துக்கு எந்த, அது காங்கிரஸா இருக்கட்டும், அது BJP யா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே Tamilnadu டில் ஆட்சியை பிடிக்க முடியாது.
ம்.
ஆனால் சப்போஸ் ADMK தன்னை வலுவா கட்டமைக்கல, அது ஒன்றுபடலை, வீக்காவே இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல சீமான் எழுவார், சீமானும் விஜயும் வருவாங்க.
ம்.
அவங்க ஒரு மாநில ஃபோர்ஸா, மாநிலத்தில் இன்னொரு ஃபோர்ஸா இடத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ அதை தடுக்கிறது, இல்லை பாஜகவை தடுக்கிறது, இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அடுத்து எடுக்க போற நடவடிக்கைகளை பொறுத்து இருக்கு. ஆக்சுவலா அவர் வந்து ரொம்ப சின்சியரா யோசிச்சு நியாயமான நல்ல கட்சிக்கு எதிர்காலத்துல வலுவூட்டக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்க போறாரா, இல்ல இந்த கட்சி நம்ம கையிலேயே கொங்கு மண்டலத்து கையிலேயே இருக்கணும், அதை யார் கையிலையும் விட்டுறக்கூடாதுன்னு நினைச்சு சுயநலமா சிந்திச்சு முடிவெடுக்க போறாரா அப்படின்றத பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ம். Yes sir. இன்னொன்னு தமிழிசை அவர்கள் குறித்து பேசுனீங்க. அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்புல பேசும்போதுமே கூட ரொம்பவும் கோவப்பட்டு தான் பேசியிருந்தாங்க. வேலுமணி அவர்களுடைய கருத்தையும் அவங்க ஆமோதிச்சிருக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் ஒன்னா இருந்திருந்தா குறிப்பிடத்தக்க வெற்றியை நம்மளால செஞ்சிருக்க முடியும் அப்படின்னு. ஆனா annamalai வந்து இப்போ வரைக்கும் அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்போ பாஜகக்குள்ள இன்னாள் தலைவர் முன்னாள் தலைவர் இருவருக்குமான போட்டி அப்படிங்கறத ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பார்க்கலாமா?
இன்னும் annamalai க்கு எதிராக இன்னும் பல குரல்கள் பாஜகலேருந்து கிளம்பும். நீங்க வேணா பாருங்க. பொன்னார் முதற்கொண்டு எல்லாருமே ஒரு மாதிரி அதிருப்தியா தான் இருக்காங்க. வானதி முதற்கொண்டு எல்லாம் அதிருப்தியா இருக்காங்க. அந்த மேலிடம் வந்து பிரதமர் annamalai க்கு ஆதரவா இருக்கிற ஒரே காரணத்தினால, தேர்தல் வர்றதுனால தேர்தலுக்கு முன்னாடி நம்ம அதிருப்திகளை தெரிவிச்சா கட்சிக்குள்ள பிரச்சனைன்னு தவறான ஒரு மக்களுக்கு செய்தி சொல்லப்படும்ன்றதுனால அவங்க எல்லாருமே கட்சி கட்டுப்பாடு கருதி அமைதியா இருந்தாங்க.
ம்.
இனிமே அவங்க சும்மா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
தமிழிசை மாதிரி இன்னும் நிறைய பேர் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் annamalai என்ன நினைக்கிறாரு, பிரதமர் நம்மளை கைவிட மாட்டாரு, பிரதமர் நம்ம தோத்தா கூட நமக்கு ஒரு மந்திரி பதவியை கொடுப்பாருன்னு நினைக்கிறாரு. இன்னும் அதை நம்பிதான் அவர் டெல்லி போயிருக்காரு. ஆக்சுவலா அது பாஜக நடந்தாலும் நடக்கும் சார், சொல்ல முடியாது.
ம்.
தோத்தவங்களுக்கெல்லாம் அவங்க பதவி கொடுக்கறது வழக்கமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால அவரை வந்து அவரை பதவி தலைவர் பதவியிலையும் தூக்கிட்டு மந்திரி பதவி கொடுத்து உட்கார வச்சுட்டு வேற ஒருத்தர் தலைவராக போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும், பாஜக மேலிடத்துக்கு இப்போ தற்போது அவங்களுக்கு வேறு பல பிரச்சனைகள், தேசிய அளவில் அமைச்சரவை அமைக்கிறது, அந்த பாபு நாயுடு எப்படி சமாளிக்கிறது, நிதிஷ் எப்படி சமாளிக்கிறது, வேற பிரச்சனை இருக்காங்க.
ம்.
Tamilnadu டை அவங்க பார்க்கறதுக்கு இன்னும் ஒரு மாசமா தான் ஆகும் கண்டிப்பா.
ம்.
ஸோ அந்த சமயத்தில் அதுக்குள்ள இது Tamilnadu பாஜகல இன்னும் பல மோதல்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு ஆக்சுவலா. ஆனா மேலிடம் வந்து தலையிட்டா நியாயமான உண்மையான வளர்ச்சி Tamilnadu டுல பாஜகவுக்கு இருக்கா இல்லையான்றதை பார்க்க வேண்டிய கடமை இருக்கு.
ம்.
அவருக்கு தவறான ஒரு கருத்துக்களை வந்து சொல்லி திசை திருப்பி annamalai வந்து குளறுபடி பண்ணி ஒரு மாதிரி ஒண்ணும் இல்லாத பண்ணிட்டார் ஆக்சுவலா. அது வேலுமணி சொல்ற மாதிரி ரொம்ப அதிகமான சீட்லாம் வாங்கியிருக்க மாட்டாங்க.
ம்.
அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இந்த முக்கியஸ்தர்கள்லாம் வின் பண்ணியிருப்பாங்க. தமிழிசை போன்ற முக்கிய நயினார் நாகேந்திரன், தமிழிசை போன்ற ஏசி சண்முகம் போன்றவர்கள்லாம் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் இருந்தா ஆக்சுவலா.
ம். ம்.
ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோஷி பூசல்ன்றது வந்து மேலிடம் நடவடிக்கை எடுக்கல வச்சுக்கோங்க, annamalai யை ஃப்ரீயா அலோவ் பண்றாங்க, மறுபடியும் அவரே தான் தொடர்றாரு அப்படின்னா நிச்சயமா வந்து அவர் சொல்ற மாதிரி 26ல கூட்டணி ஆட்சியெல்லாம் Tamilnadu டுல வராது. அதிமுகவை பொறுத்து தான் பாஜகவுடைய வளர்ச்சி இருக்கு. அதிமுக தன்னை கட்டமைத்துக் கொண்டால் பாஜக பின்னாடி தான் இருக்கணும். அதிமுகவை நம்பி கூட்டணிக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக தள்ளப்படும்.
ம். ஒரு காலத்துல AIADMK EPS வந்து பாஜகவை தூக்கி சுமந்தாங்க. இப்போ OPSும் டிடிவியும் சசிகலாவும் பாஜக தூக்கி சுமக்கிறாங்க. அப்ப இதனுடைய போக்கு எப்படி சார் பாக்குறது? இப்ப இவங்க ஒன்னானாதான் பாஜக தனித்து விடப்படுமா? இது எப்படி பார்க்கலாம் சார் அதை?
அதாவது இந்த பாஜகவை நம்பி போறது இருக்கு பாத்தீங்களா, OPS உட்பட நான் சொல்றேன். அதாவது அவங்க கட்சி பிரச்சனையில அவங்க தான் தீர்மானிச்சு ஒன்றாறதை பத்தி முடிவு பண்ணணும், அவங்களுக்குள்ளதான் ஒரு ஒற்றுமை ஏற்படணும். அதுக்கு இன்னொரு கட்சியை நம்பினாங்க பாருங்க. அந்த 17ல வந்து ஜெயலலிதா இறந்து போன பிறகு தங்களுடைய ஆட்சி கண்டினியூ ஆகணும்னா பாஜக தயவு வேணும்னு நினைச்சா பாருங்க.
ம்.
அந்த உடனே பாஜக அதை பயன்படுத்தி கொண்டு OPS தர்மயுத்தம் அனுப்பிச்சு அதுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை உண்டாக்கி கடைசியில் அவரே OPS மீண்டும் அமைச்சர்களை சேர்த்து கடைசியில் பதவி காலம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்குள்ளேயே பிளவு மறுபடியும் உண்டு பண்ணி எல்லாத்துலேயும் பாஜகவோட ஹேண்ட் இருக்கு. ஈரோடு கிழக்கு தேர்தல் வரையும் பாஜகவோட ஹேண்ட் இருக்கு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது மாதிரி இருக்கும்போது இந்த தினகரனோ இல்ல OPSஓ எதுக்காக பாஜகவை பிடிச்சின்னு தோக்குறாங்கன்னு தெரியல.
ம்.
ஏன்னா பாஜக வந்து அவங்களுடைய கட்சி நலனை தான் பார்ப்பாங்களே தவிர அதிமுக நல்லா இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க.
ம்.
அதிமுக நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க சார். அவங்க கட்சியை வளர்க்கணும்னு அவங்க பார்ப்பாங்க. இன்னைக்கு annamalai நினைக்கிறாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் வந்து அதான் நினைக்க போறாரு.
ம்.
இல்ல மிஞ்சி போனா கூட்டணி வச்சுப்பாங்களே தவிர AIADMK வளரட்டும் அவங்க நினைப்பாங்களா? நீங்க தான் உங்க கட்சியோட இன்ட்ரெஸ்ட்ல எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ஃபாலோவர்ஸான நீங்க தான் கட்சி வந்து இன்னும் பல வருஷம் இருக்கணும், வலிமையோட இருக்கணும், பொலிவோட இருக்கணும்னு நினைச்சாங்க. நீங்க தான் வந்து ஒன்று பேசி கலந்து பேசி ஒன்றுபடணுமே தவிர உங்களை வந்து ஒன்றுபடுத்துறதுக்கு பாஜக தேவையில்லை, உங்களை பிளவுபடுத்துறதுக்கும் பாஜக தேவையில்லை. நீங்க தேவையில்லாம பாஜகவுக்கு ரொம்ப அதிகமா முட்டு கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது.
ம்.
எதுக்காக முட்டு கொடுக்குறீங்க?
ம்.
உங்களால என்ன போகுது? நீங்க டெல்லிக்கு போயிருக்காரு OPS தினகரனும், நீங்க உங்களுக்கு அங்க உங்களுக்கு என்ன மதிப்பு? நீங்க என்ன ஏதாவது எம்பியா இருக்கீங்களா? இல்ல நீங்க ஒரு எம்எல்ஏவா தான் இருக்கீங்க. நீங்க என்ன எதிர்பார்ப்புல போறீங்க? எதுக்காக நீங்க பாஜகவை சார்ந்து இருக்கீங்க? Tamilnadu ல பாஜகவுக்கு எதிர்ப்பான ஓட்டுகள் நிறைய இருக்கீங்க. அதை பிடிக்கிறதுக்கான முயற்சிகள் இறங்காம நீங்க கட்சி ஒன்றா இருந்தீங்கன்னா அந்த ஓட்டை பிடிக்கலாமே, நீங்க ஆன்டி BJP ஓட்டை பிடிக்கலாமே, அதை வச்சு செல்வாக்கு சேர்க்கலாமே.
ம்.
அதனால வந்து இவங்க பாஜக வந்து ரொம்ப சார்ந்து இருக்கிறதோ, அதுக்கு ரொம்ப துதி பாடுறதோ, அது OPS இருக்கட்டும், டிடிவி கொஞ்ச காலம் அமைதியா தான் இருந்தார்.
ம்.
இப்போ சமீப காலம் தான் அவர் வந்து பாஜகவுக்கு ரொம்ப ஜால்ரா அடிக்கிறார்.
Yes sir.
அது ஏன்னு நமக்கு தெரியல ஆக்சுவலா வந்து. அதனால இந்த மாதிரி பாஜகவுக்கு ஜால்ரா அடிக்கிறதோ, பாஜகவோட தொடர்பு வச்சிருந்து அதை Modi யை புகழ்ந்து பேசுறதோ அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
உங்க கட்சி ஒன்றுபடுறதை பாருங்க, அது உங்க கையில தான் இருக்கு, பாஜக கையில இல்ல.
ம்.
அதுக்கான முயற்சிகள் இறங்குங்க நீங்க ஆக்சுவலா.
ஆ. தேர்தல் முடிவுகள் வந்தாலும் இன்னும் பரபரப்புகளுக்கு பஞ்சமில்லாம போய்கிட்டு இருக்கு சார். தொடர்ச்சியாக பேசுவோம் சார். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி sir.
Thank you, thank you Ramkumar.